உங்களுடைய கிரிமினல் நாலேஜை வேணால் யூஸ் பண்ணுவீங்களோ இல்லையா, ஆக்டிவிட்டீஸில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்களை உங்களுடைய லைஃப் பார்ட்னரை நீங்கள் பெருசாக எல்லாம் அதிரடி திட்டங்களை போட்டு வகுத்து அவங்கள காலி பண்ணுறதுக்கான ஆள் கிடையாது. நீங்கள் நெகட்டிவான விஷயங்களையோ நெகட்டிவான எடுப்புகளையோ எடுத்துகிட்டு போகாத பட்சத்தில் பிரிஞ்சிருந்தாலும் பின்னாடி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, செப்பரேஷனாக இருந்தாலும் பின்னாடி சேர்றதுக்கான வாய்ப்புகள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதை பற்றி பேசலாம் அப்படின்னோம்னாக்கா, பிரசன்ன மார்க்கத்தின் அடிப்படையில் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கையை அமைச்சு தரும், அது love மேரேஜாக இருக்குமா, அரேஞ்ச் மேரேஜாக இருக்குமா, ரீ மேரேஜாக இருக்குமா, இல்லை சிங்கிளாக தான் என்னை வாழ வைக்குமா அப்படின்றத. முதல் திருமணம்ன்றது ஏன் நம்ம இந்த சீக்வன்ஸுக்குள்ளே வரோம் அப்படின்றப்ப, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், இது மனிதனுடைய வாழ்வியல் தன்மையில் வரக்கூடிய நான்கு நிலைகள். இதுக்குள்ளே இந்த கிரகஸ்தம் அப்படின்றது எப்படிப்பட்ட தன்மையில் உங்களை உருவாக்குது? நீங்கள் விருப்பப்படி உருவாக்குதா அல்லது விதிப்படி உருவாக்குதா? விருப்பப்படி உருவாக்குறதுல இரண்டு விதமான தன்மைகள் இருக்குது. ஒன்று, நீங்கள் விரும்பி ஒருத்தர் மணக்கிறது. ஒன்றுன்னு அவங்களுக்கு அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கோ யார் நடத்தி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு விருப்பப்படி உங்களுக்கு அமைச்சு தர்றது. இது வந்து அரேஞ்ச். லைஃப் ஆல்ரெடி கான் போயிடுச்சு, இப்போ நான் செப்பரேட். இந்த ஆண்டு எனக்கு எப்படி இருக்கும்? இது வந்து சிங்கிளாகவே நான் மூவ் பண்ணுவேனா, இல்லை நான் வந்து அடுத்த ஒரு ரீமேரேஜுக்கான வாய்ப்புகள் எனக்கு இருக்கா அப்படின்றத இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது முழுமையாக யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னாக்கா கேது அண்டு சனி இதோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும். அது கேது வந்து அந்த அட் ப்ரெசண்ட்டு அவர் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அவர் செவ்வாயுடைய ஆதிக்கத்துக்குள்ளே தான் இருப்பார். அப்போ அந்த டைம் பீயிங் பெருசாக ஒரு திருமணங்கள் நடக்காது. அதிகபட்சம் அதாவது திருமணத்துக்கான பேச்சு எடுத்தாலே தடைகள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் திருமண பேச்சுன்றது இந்த இடம்ன்றது ஸ்டார்ட் ஆகி, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது ஒரு முன்னெடுப்புக்கான தருணம் கிடையாது. அதிகபட்சம் இது வந்து உங்களுக்கு தை மாதம் ஒரு டுவெண்ட்டியத் வரைக்கும் கூட வந்துடலாம். அதிகபட்சம் அப்போ தை டுவெண்ட்டியத் வரைக்கும் நீங்கள் பெருசாக ரிஸ்க் எடுக்க வேணாம். அலைன்ஸ் ஃபிட் பண்ணுறதுல உங்களுடைய மேரேஜ் லைஃப்பில் இந்த வரன் அமையும் அமையாதுன்றது ஒரு காங்கிரீட்டான டிசைனுக்கு வர வேணான்னு சொல்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் கேது சந்திரனுடைய ஹஸ்தத்தில் தான் ட்ராவல் ஆக போகிறாரு. எவ்வளோ நாளைக்கு இந்த ஹஸ்தத்துக்குள்ளே ட்ராவல் ஆக போகிறார் கேது அப்படின்னு பார்க்குறப்ப ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அப்போ ஸ்டில் டிசம்பர் வரைக்கும் அவர் சந்திர தாரத்தில் தான் போக போகிறார். அப்போ எப்படிப்பட்ட மனநிலை இருக்கும்? சந்திரன் கேது அப்படின்னம்னாலே பிரம்மாண்டம், சந்தேகம் நிறையா. உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே சந்தேகம், உங்களுடைய பேர் மேலே உங்களுக்கு சந்தேகம், எல்லாத்துலேயுமே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிற திறமை.
சந்திரன் கேது இணைவோ பார்வையோ சேர்க்கையோ இருந்தாலே சன்னியாசத்தன்மையை கொடுத்துரும். கேது சனியும் ஒரு சன்னியாசத்தன்மை தருதுனாக்க உளவியல் ரீதியான வெறுமை, விரக்தி இதெல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடும் அந்த கேது சந்திரனுடைய இயற்கையோ சேர்க்கையோ அதாவது தசாபுத்திகளோ. அதனால தான் கேதுல சந்திரன்றது மதிக்கட்டு, புத்திக்கட்டு நிறைய விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகள். இந்த இடத்துல செலெக்ஷன் பண்ணுறதே கொஞ்சம் தருணங்கள் நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் என்னன்னாக்கா உங்களுடைய லைஃப் ஸ்டைலையோ உங்களுடைய லைஃப் ஃபிக்சேஷனையோ நீங்கள் நீங்கள் செய்யாதீங்க. யார்கிட்டையாவது அந்த டிசைடிங் ஃபேக்டரை கொடுத்துருங்க. அடுத்து சனி கேது ஒரு ஆங்கிளில் பார்த்துட்டோம்னாக்கா அடுத்து சனி எப்படி இயங்க போகிறார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவர் ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவோட சாரத்தில் தான் அவர் சனி ட்ராவல் பண்ண போகிறாரு, சதயத்தோட நட்சத்திரத்தில். அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அவர் நடுவில் வக்கரமானால் கூட அந்த குருக்குள்ளவே கொஞ்சோண்டு நாள் ராகுக்குள்ளே வந்துட்டு திருப்பி ரீட்ராவல் ஆகிடுவார் குருக்குள்ளே. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் குருவோட டாமினேஷன் நிறையாவும், கேதுவை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய டாமினேஷன் நிறையாவும் இருக்கும். அப்போ சந்திரன் குருன்றது மிகப்பெரிய யோகங்கள் தரக்கூடியதாக இருக்கும். அப்போ சனி கேதுன்றது திருமணத்தை நடத்தி வைக்கும். ஒன்றும் இல்லை, உங்களுடைய திருமண தேதியை பாருங்கள், உங்களுடைய திசாபுத்தியை கணக்கிட்டு பாருங்கள். திசா புத்தி அந்தரம் சூட்சமம் சூச்சா சூட்சமம் பிராணம் வரைக்கும் டீட்டெயில் பண்ணி பாருங்கள், கணிதம் போட்டு பாருங்கள். அதில் கேதும் சனியும் சம்மந்தப்படாமல் இருக்காது, சம்மந்தப்படும். என்றைக்கு சம்மந்தப்படுதோ அன்றைக்கி உங்களுக்கு திருமணமாகி இருக்கும், உங்களுக்குள்ள ஒரு தாம்பத்தியம் நடந்திருக்கும். இதுதான் இது திருமணத்தை மட்டும் நடத்தி வைக்கும். ஆனால் லைஃப்பை நடத்திட்டு போகிறது யாருன்னாக்கா சந்திரன் குரு தான். ஓரளவுக்கு கௌரவமான தன்மையில் அது நடத்தி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது திருமணத்துக்கான காலகட்டமாக அப்படின்னம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது அநேகமான திருமணங்கள் இந்த இடத்துல தான் ஃபிக்ஸ் ஆக போகுது. திருமணங்கள் நடக்க போகுது. அது love மேரேஜா, அரேஞ்ச் மேரேஜா அல்லது ரீமேரேஜா, எப்படிப்பட்ட அல்லது உங்களுடைய வாழ்க்கை முறை, திருமண வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்குறோம். அதன் அடிப்படையில் கன்னியாராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை இருக்கும் அல்லது இனி அமையப்போகும் அப்படின்னு பார்க்குறப்ப, உங்களுக்கு அட் ப்ரெசண்ட் இப்போ இருக்கிறதே ஆறாம் பாவம் தான் மிகப்பெரிய அளவில் பலமாக வேலை செய்யுது. ஆறு வேலை செய்யுதுன்னா என்ன ஆறு? மொத ஆறாம் இடம்ன்றது ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் ஆறாம் இடம். இப்போ உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிறது கருத்து பேதங்கள்ன்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆறுலேயே இருக்கார், அது ராகு சார் பெற்று யார்? சனி. ஏழில் ராகு தான் இருக்கார். யார் சாரத்தில்னாக்கா உங்களுடைய ராசி அதிபதி ஆன புதன்.
மொதல் உங்களுக்கு எப்படிப்பட்ட கணவனோ எப்படிப்பட்ட மனைவியோ மொதல் அமைவாங்க அப்படின்னம்னாக்கா, உங்கள் ராசியாதிபதி மித்த ராசிகளுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு என்னன்னாக்கா, உங்களுடைய ராசியாதிபதி ஏழில் போய் நீசமாகிறது. அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய அறிவு ஜீவியாக இருக்கட்டும், அறிவு ஞானம், ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி புதன் தான் ஆதிபத்தியம் பெற்றவர் உங்களுடைய ராசிக்கு. அவர் நுணுக்கமான அறிவு, ஆளுமை திறன், பாசம், ஒரு கரடு முரடான தன்மைகளையும் சமயத்தில் இந்த செவ்வாயோட ஒன்று ரெண்டு நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால ஒன்று ரெண்டுன்றது கிட்டத்தட்ட சித்திரையோட ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்குது. அப்புறம் அஸ்தத்தோட ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது. உத்தரத்தோட மூணு நாலு பாதங்கள் உங்களுடைய ராசியில் இருக்குது. அப்போ ஆளுமை தன்மை இருக்குது, நல்ல அறிவு ஜீவியாக இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான பர்சனாக இருக்கீங்க. அதாவது டிபென்சி இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கீங்க. அதாவது உங்களுடைய பார்ட்னர், லைஃப் பார்ட்னர்கிட்ட ரொம்ப மெர்சலாவோ டிபென்சியாவோ அவங்க இல்லைன்னா உங்களால் சர்வைவ் பண்ண முடியாத மாதிரி எனக்கு உங்களை. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்க உங்களுடைய ராசி அதிபதி புதன் ஏழாம் இடத்துல தான் நீசமாகிறார். புரியுங்களா? அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா இப்போ அட் ப்ரெசண்ட்டு குரு எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கும் அவருக்குமே உங்களை விட வீக்கான செக்டாரு. ஏன்னாக்கா அவர் அந்த இடத்துல இருக்கிறது பூ பூராவே புதன், சனி, குரு. குருவோட ஒரே ஒரு பாதம் தான். நியாயம், தர்ம, நீதி, நேர்மெல்லாம் கொஞ்சோண்டு தான் இருக்கும் அவங்கள்ட்ட. ஆனால் அவங்களுடைய எதுனாலும் இறங்கி வேலை, அதாவது உங்களை அவமானப்படுத்தி தான் தன்னுடைய ஆதாயத்தை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கும் துணிஞ்சு செய்கிறது நபராக இருக்காங்க. கொஞ்சோண்டு, அதாவது உங்களுடைய ராசி இது உங்கள்கிட்ட வாங்கின பேச்சுக்களே உங்கள்கிட்ட வாங்கின கருத்துக்களே வாங்கி தான் ப்ளே பண்ணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெற்றவங்களாக இருக்காங்க. நீங்கள் அவங்கள ஏற்று நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. இப்போ கன்னியாராசி நேயர்கள் வந்து தன்னுடைய லைஃப் பார்ட்னரை எதிர்த்து போராடியோ, எதிர்த்து வழக்காடியோ, அல்லது எதிர்த்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா உங்கள்கிட்ட சந்திரன்றது உங்களுக்கு சென்சிட்டிவான பர்சனாக இருக்கீங்க. நீங்கள் ஒரு சின்ன விஷயங்கள் உங்களுடைய கிரிமினல் நாலேஜை வேணால் யூஸ் பண்ணுவீங்களோ இல்லையா, ஆக்டிவிட்டீஸில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்களை உங்களுடைய லைஃப் பார்ட்னரை நீங்கள் பெருசாக எல்லாம் அதிரடி திட்டங்களை போட்டு வகுத்து அவங்கள காலி பண்ணுறதுக்கான ஆள் கிடையாது நீங்கள். அப்போ இந்த இடத்துல அவங்க அந்த மாதிரி, ஏன்னா இறங்கி அடிக்கிறதுக்கு, ஏன்னா சனி இந்த ராசிக்குள்ளேயே சனி இருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களை பெற்றவராக இருக்கார். அது என்னன்னா உங்களுடைய அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு தான் இயக்கம். அப்போது அவங்களுடைய ஆளுமை தான் உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ஃபுல்லாகவே இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கேட்கணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அவங்க கேட்கணுன்னு அவசியம் கிடையாது. அதாவது அவசியம் கிடையாதுன்றதை விட அவங்க அதுக்கு சட்டை பண்ண மாட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னாக்கா அவங்க ஓகேன்னுவாங்க. இல்லை நீங்கள் எகென்ஸ்டாக இருப்பேன்னீங்கனாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய லைஃப்பை சர்வைவ் பண்ணுறது ரொம்ப சிரமம். இந்த அடிப்படையில் தான் கன்னியாராசினியர்கள் வந்து தன்னுடைய லைஃப் பார்ட்னர் ரொம்ப ரொம்ப, அதுவும் இந்த ஆறில் குரு வரப்பவே ஆரம்பித்தது தான். ஏன்னாக்கா அந்த இடத்துல நட்சத்திரத்தில் குரு ஆறில் வரப்பவே உங்களுக்கு குருவோட பொசிஷனை வச்சு தான் உங்களுடைய லைஃப் தீர்மானிக்க முடியும் எப்பயுமே. ஏன்னா ஏழாம் அதிபதி குருவாக தான் ஆயிடுறார். அவர் வந்து இந்த தன்னுடைய சுயசாரம் பெற்ற ஆறாம் இடத்துல சனியோட வீடு கும்பத்தில் கிட்டத்தட்ட பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் வரப்பவே உங்களுக்கு அவங்களுக்கும் மிஸ் அண்டர் கிட்டத்தட்ட நியர்பை இருந்தது. இந்த பிரச்சனைன்றது ரெண்டு ரெண்டரை வருஷமாக ஓடிட்டுருக்கணும். ஏன்னா ஆறு ஏழு எட்டு இப்போ சிவியராகவே எட்டுன்றது கிட்டத்தட்ட அதுலேயும் கேது சுக்கிரன் வரைக்குமே அஸ்வினி பரணி வரைக்குமே. இப்போ சூரியன் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொஞ்சம் மே ஃபஸ்ட்டுக்கு பிறகு தான் அவர் ஒன்பதில் வர்றாரு. ஒன்பது உங்களுக்கு நட்பு பெற்ற இடம், பட் அவருக்கு பகை பெற்ற இடம். அதனால் அவர் வந்து உங்களுக்கு களம் கொஞ்சம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். இப்போ மே ஃபஸ்ட்டுக்கு அப்புறம் தான் நல்லாயிருக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு அது சம்மந்தமாக அவர் விலகியிருக்காரா, பிரிஞ்சிருக்காரா, ஒரு மாதிரி அவங்க வந்து நமக்கு அவங்களுக்கு கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்கா, அதெல்லாம் பேசாமல் விடுங்க, தானாகவே சரியாயிடும். இதில் என்னன்னாக்க நீங்கள் எதாவது பொங்கி எழுந்தீங்கன்னா தான் சிக்கல். ஏன்னா உங்களோட வீட்டில் உங்கள் ரெண்டாம் இடம்ன்றது சுக்கிரனோட வீடு தான். அழகான பேச்சு, சும்மா நீங்கள் என்னன்னாக்கா ஃபங்காய் உடனே மெல்ட்டாகி போகிற பேச்சு, அவ்வளோதான். ஆனால் மனசுக்குள்ளே கங்கு மட்டும். ஏன்னா மூணாம் இடம்ன்றது தைரிய வீரிய விஜய் ஸ்தானத்தில் பார்த்தா அவர் யாருனாக்கா செவ்வாய். செவ்வாய் இருக்கிறது இப்போ நான்கில் கேது சாரம் பெற்று தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு என்னன்னாக்கா என்ன தான் தைரியம் இருந்தாலும் ஒரு உள்ளூர ஒரு உதறல் இருக்கும். அதனால் இந்த டைம் பீயிங் உங்களுக்கு நீங்கள் அழகாக ஒரு நெகட்டிவான விஷயங்களையோ நெகட்டிவான எடுப்புகளையோ எடுத்துகிட்டு போகாத பட்சத்தில் பிரிஞ்சிருந்தாலும் பின்னாடி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செப்பரேஷனாக இருந்தாலும் பின்னாடி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுத்தீங்கனாக்கா பின்னாடி மகிழ்வான வாழ்க்கையை திரும்பி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் இடக்கு மடக்கா கரட முரடாக இறங்குனீங்க, இறங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உங்கள் நீங்கள் எவ்வளோ இறங்குனாலும் அதை அவர் மேட்ச் பண்ணி அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இன்னும் சொல்ல போனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னியாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள டிபெண்ட் பண்ணி வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வீடு, உங்களுக்கு மூன்றாம் தைரியஸ்தானத்தில் தான் செவ்வாய் வீடு. அவங்களுக்கு வாக்குஸ்தானத்திலேயே நீங்கள் பேசுகிறத விட அவங்க கடுமையாக பேசுகிறதுக்கோ அப்படிப்பட்ட, ஏன்னா குரு லக்னம் உங்களையாவது நீங்கள் காட்டி கொடுத்துரும். நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா அவங்க பேசுனா கூட காட்டி கொடுக்காது. ஏன்னாக்கா அப்படியெல்லாம் இருக்க மாட்டார் அவர், அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க அந்த அம்மா அந்த பொண்ணு அப்படின்லாம். அதாவது அவங்களுக்கு நல்ல பேர் தான் சொசைட்டியில் ஏற்படும் ஒழிய உங்களுக்கு நல்ல பேர் நீங்கள் செய்யாத குற்றத்துக்கு தண்டனை வாங்குற மாதிரி அவங்க செஞ்ச குற்றத்துக்கு கூட அவங்களுக்கு மன்னிப்பு கிடைச்ச மாதிரி, மன்னிப்புன்னு கூட இல்லை, அந்த இடத்துல அவங்க செஞ்சிருக்க மாட்டாயா, அந்த பொண்ணு செஞ்சிருக்காதையா, அந்த மாதிரி தான் ஒரு பேச்சு வரும். அப்போ நீங்கள் இந்த இடத்துல என்னென்னா நமக்கு தேவை ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபு, நல்ல ஒரு செட்டிலான லைஃபு, நல்ல ஒரு மிதமான லைஃபு, மிதமான லைஃபு, நல்ல சக்ஸஸ்ஃபுல் லைஃப்னாக்கா நீங்கள் டிபெண்ட் பண்ணி போகிறது பெஸ்ட்டு. எப்போயுமே இதில் விட்டு கொடுத்தவன் கெட்டு போகிறது கிடையாது. நம்ம வந்து வீம்பு பிடிச்சவங்க நல்லா வாழ்ந்ததா சரித்திரமும் கிடையாது. அதனால் என்னன்னாக்கா இந்த இடத்துல உங்கள் ராசி ரீதியாகவே இன்னும் சொல்லப்போனால் கன்னியா ராசி நேயர்கள் கன்னியா ராசி நேயர்களுக்கோ அல்லது கன்னியா லக்னத்தையோ கல்யாணம் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு விஷயத்தில் அவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஏதாவது ஒத்து வந்துடுவாங்க. வேறு ராசிகளை கனெக்ட் பண்ணுறதுக்கு கன்னியா ராசிக்காரர்கள் கன்னியா லக்னமாவோ கன்னியா ராசியாவோ இதுவாக இருந்து மேட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஏழாம் இடம் அந்த இடமா மாறிக்கும். உங்களுக்கு ஓரளவுக்கு அது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் மேட்ச் ஆகிடும். வேறு எந்த ராசியில் பண்ணால் கூட சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இதே கன்னியா ராசி நேர்களோ கன்னியா லக்னங்காரங்களோ அதே கன்னியா ராசியோ கன்னியா லக்னமோ பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு அவங்க நீங்கள் எப்படியோ அதே மாதிரி அவங்களும் இருப்பாங்க. எப்பவுமே ரெட்டை வண்டி மாட்டில் ஒரு மாடு சண்டியாகவும் ஒரு மாடு நொண்டியாகவும் இருந்துச்சுனாக்கா அந்த வண்டி போகுமா? போகாது போகிற ஊருக்கு. அப்போ ரெண்டுமே ஒன்று ஒன்று நொண்டியாகவே கட்டுங்க ரெண்டும், அல்லது சண்டியாகவே ரெண்டையும் கட்டுங்க. ஒன்று சண்டியாக கட்டினீங்கன்னா பிச்சுக்கிட்டு போகும், நொண்டியாக கட்டினா மெல்லாமல் போகும், ஏதோ வண்டி சேஃபாக போகும், அவ்வளோதான். அது போல் நீங்கள் என்னன்னாக்கா இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா பிரச்சனை கிடையாது. சரி, இப்போ love மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை எனக்கு நடக்கும் அப்படின்னா இந்த டைம் பீயிங் உங்களுக்கு எட்டு தான் வேலை செய்யுது. இப்போ உங்களுக்கும் அவங்களுக்குமே டைம் சரியில்லை. இப்போ அவரோட கருத்துக்கு அந்த பொண்ணோட கருத்துக்கு உங்கள் கருத்து ஒத்து போகலை. ஏன்னா இப்போ இருக்கிற கிரக நிலைகள் அது மாதிரி இருக்குது. எட்டு தான் முழுமையாக வேலை செய்யுது, எட்டில் குரு இருக்கார். இப்போ வந்து காதலை அப்படியே கண்டினியூ பண்ணாலே பெரிய விஷயம். அதுவே முடஞ்சிக்கும் போல இருக்குது, அதே பிரிஞ்சுக்கும் போல இருக்குது, பிச்சுக்கும் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஒரு சின்ன சின்ன பேச்சு தான், சின்ன சின்ன வார்த்தை தான். இதுக்கே என்னென்னா உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சுக்கிட்டு உங்களை எடை போட்டு நீங்கள் எதுக்கு எப்படி செட் ஆவீங்க, நீங்கள் எப்படி எனக்கு என்னோடய லைஃப்பில் ட்ராவல் ஆவீங்க அப்படின்ற ஒரு பேச்சு. அல்ல இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் உங்களால் கையாள முடியலையே, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களால் ஹேண்டில் பண்ண தெரியலையே அப்படின்றப்ப நீங்கள் எப்படி எனக்கு செட் ஆவீங்க? நல்லா இவ்வளோ வருஷம் காதல் காதலிச்சிட்டோம், இவ்வளோ வருஷம் இது திருமணத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா ஐந்து தான் love மேரேஜை சொல்லக்கூடியது. உங்களுக்கு ராசிக்கு அதிபதி யாருன்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சனி. சனி இருக்கிறது ராகுசாரத்தில் அழகாக காதல் திருமணம் நடக்கிறதுக்கான காலகட்டங்க இது. எனக்கு அந்த ஏழாம் இடத்துல தான் ராகு இருக்கார். அந்த ராகு தான் உங்களுக்கு இப்போதைக்கு என்னென்னா உரசல் தான் இருக்குது. இந்த உரசல்ன்றது குருவோட ஸ்டாருக்குள்ளே சனி பூந்துட்டாருன்னா சக்ஸஸ். அப்போ என்னென்னா உத்திரட்டாதிக்குள்ளே அவர் நுழையணும் அப்படின்னம்னாக்கா கிட்டத்தட்ட நேர்வை உங்களுக்கு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு உங்களுக்கு ஸ்மூத்தான காலகட்டங்கள் மாறும். அப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு பிறகு தான் அதுக்குண்டான காலகட்டங்கள். love மேரேஜ் பண்ணோன்னா அது சக்ஸஸ் பண்ணுறதுக்கான காலகட்டங்கள். எனக்கு குரு ஸ்டாரில், அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே சனி என்ட்ரு ஆகிட்டாலும் போதும். சனி உங்களுக்கு ஐந்து குடையர் ஆறு குடையர், ஆறை விட ஐந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். எனக்கு சனியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தை விட ஐந்தாம் இடம் கொஞ்சம், ஏன்னா உங்களுக்கு எண்ணம், சிந்தை, செயல், காலந்தல் எல்லாமே தான். ஆறுன்றது உங்களுக்கு சர்வீஸ் தானே, உங்களுடைய ஜாப் வைஸு சர்வைல் பண்ணக்கூடிய தன்மை தான். ஐந்துன்றது தான் எண்ணங்கள், அது உங்களுடைய காதல் எண்ணங்களை பிரதிபலிக்கிற இடம். அது வந்து நாலு ஏழு கூடைய குருவோட ஸ்டாருக்குள்ளே நுழையணும். சனிக்கும் குருக்கும் பெருசாக பகையல்னு கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அந்த குருவோட காலுக்குள்ளே நுழைஞ்சிட்டாருனால உங்களுக்கு இருக்கிற இடம் தான் ஆறு. பட்டு அவர் பயணிக்கிற ஸ்டார் வந்து உங்களுடைய குரு ஸ்டார் அப்படின்றப்ப உங்களுக்கு மேட்ச் ஆகிடும். அப்போ அது வரைக்கும் நாள் வரைக்கும் எந்த விதமான பெருசாக ஒரு ஈகோ உங்களுக்குள்ளேயோ அல்லது ரைஸ் பண்ணுற மாதிரி அவங்க ஏதாவது பாயிண்ட் எடுத்தாங்கன்னா கூட அதை பெருசாக நீங்கள் இது பண்ணாதீங்க. நாலாம் மாதத்துக்கு பிறகு சொல்லி செய்யுங்க, அது ஈஸியாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல தான் உங்கள் ராசி அதிபதியும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார்.
அப்படின்றப்ப சுக்கிரன் யாருன்னா ரெண்டு ஒன்பது கூடையவர், அவரும் மூணாம் இடத்துல தான் இருக்கார். அதனால் love மேரேஜை பொறுத்த வரைக்கும் இது நல்லா நடக்கும். அதேமாதிரி அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமா? அது தாராளமாக நடக்கும். அப்போ இது வரைக்கும் காலதாமதமான திருமணமாக இருந்துச்சுன்னா கூட அது லவ்வாக இருக்கலாம், அரேஞ்சாக இருக்கலாம். அரேஞ்ச் உங்களுக்கு வருமா அப்படின்னம்னாக்கா அதிகபட்சம் அரேஞ்ச் மேரேஜ் தான் கன்னியாராசிகள் பண்ணுவாங்க. லவ் மேரேஜ் love பண்ணுவாங்க, பட் லவ்வாக காட்டல. ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுன்றது தோல்வியை தான் தரும் அதிகபட்சம். தோல்வினாக்கா அவங்க வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண, அதை லவ்வில் சக்ஸஸ் பண்ண தெரியாது. தெரியாதுனாக்கா அவங்களுக்கு அமைப்பே என்னன்னாக்கா அதை விட அவங்களோட பேரண்ட்ஸ் சொல்கிறதோ அவங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்களோ என்னன்னாக்கா அவங்களுக்கு காதலை ட்ரா பண்ணிவிட்டு அரேஞ்சை மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை தான் பெறுவாங்க. அப்போ என்னன்னாக்கா ஒரு அளவுக்கு இல்லை இல்லை நான் காதலிச்ச உடனே கல்யாணம் பண்ணேன் அப்படின்னா ஜஸ்ட்டு அவங்களோட நல்ல மேரேஜுக்கு முன்னாடியாவது நல்லா அவங்களோட பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் பெற்றிருப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த இப்போ இருக்கிற காலகட்டம். திடீர்னு உங்களுக்கு அரேஞ்செல்லாம் நடக்காது. நல்லா இழுத்து நிறைய இடங்களை பார்த்து நிறையா ச வரன்களை சலிச்சு இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான். கடைசியில் என்னன்னாக்கா உங்களுக்கு அமைகிறது பூரா ஒரு பெக்குலியரெல்லாம் அமையாது, உங்கள் பக்கத்துலேயே இருக்கும். பட்டு அது உங்களுக்கு நோன் பர்சன் அல்லது உங்களுக்கு ஒரு அன்மேட்ச்டு ஃபெல்லோஸாக உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை பெறும். அதாவது அன்மேட்ச்டுனாக்கா ஆனால் அதோட பயணப்பட்டுருவீங்க, அது வேறு. பட் இருந்தாலும் என்னன்னாக்கா உங்களுக்கு அவங்களுக்கு மேட்சான்னு பார்த்தீங்கன்னாக்கா சில சமயம் ஃபிசிக்கலாக அல்லது மென்டலாக இல்லை எஜுகேஷனலாக ஃபினான்ஷியலாக இது மாதிரிலாம் மேட்சே இருக்காது. அந்த மாதிரி ஒரு வரன் தான் உங்களுக்கு அமையும். ஏன்னாக்கா உங்களுக்கு ஐந்தாம் இடம் யாருன்னா சனி. சனி இருக்கிற அந்த இடத்துல சூரியன் சந்திரன் செவ்வாய் தான் இருக்கார். சூரியன் பன்னெண்டு கூடையவர் அவர் தான், சந்திரன் பதினொன்று கூடையவர் தான், செவ்வாய் வந்து மூணு எட்டு கூடையவர் தான். அவங்களோட உங்களுக்கு ஃபிசிக்கலாக நல்லா மேட்ச் இருக்காது, மென்டலாக நல்லா மேட்ச் இருக்காது. உங்களால் அவங்களுக்கு தான் லாபம் ஒழிய அவங்களால உங்களுக்கு பெருசாக லாபம், கல்யாண லாபம்ன்றது ஒன்று இருக்காது. ஆனால் இருந்தாலும் அது அரேஞ்ச்மெண்ட்டாக அந்த நேரத்தில் நிர்பந்தத்தின் அடிப்படையில் அந்த நேரத்தில் சரி ஏதோ ரைட் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அமைக்கிறதான ஒழிய அவங்களுக்கு. அதனால் இந்த டைம் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ்ன்றது நடக்கும். பட் எப்போ நடக்கும்னாக்கா இந்த ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஸ்மூத்தாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மறுமண திருமணங்கள் அப்படின்றது இருக்கா? மேக்ஸிமம் இதில் மறுமணம்ன்றதே இருக்காது. ஏன்னா நீங்கள் ஒத்து போகிற மனிதராக தான் இருப்பீங்க. அப்படியே இல்லைனாலும் இல்லை டிவோர்ஸ் ஆகிடுச்சு அல்லது அவரை கம்ப்ளீட்டாகவே விட்டு பிரிஞ்சு வந்தாச்சு, இப்போ வந்து செப்பரேஷனாக இருக்கேன், நான் லோன்லியாக தான் இருக்கேன், சிங்கிளாக தான் இருக்கேன் அப்படின்றப்போ ஒன்பது தான் வேலை செய்யும். ஒன்பது சுக்கிரன், சுக்கிரன் இருக்கிறது இப்போ மூணாம் இடத்துல புதனோட சேர்ந்து தான் இருக்கார். அது சுக்கிரன் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அனுசம், அனுசம்ன்றது ஐந்து ஆறு கூடிய சனியோட சாரத்தில் தான் இருக்கார். அப்போ அதையே நீங்கள் விரும்பி தான் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ மறுமணம் அப்படின்றது கூட உங்களுக்கு ஒரு அரேஞ்ச் பண்ணுறதை விட அது விரும்பி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. விரும்பினாலும் அரேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். அப்போ மறுமண திருமணங்கள்ன்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த காலம் வரை இல்லை. அதாவது எப்படின்னாக்கா இந்த நான் சொல்கிறேனே இந்த நான்காம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகுன்னு அது உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகுது. ஏன்னா இந்த ஒரே இடத்துல என்னென்னா இந்த குரு மட்டும் அப்போ மே மாதத்துக்கு பிறகு தான் அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும், மே ஃபஸ்ட்டுக்கு பிறகு. ஏன்னா குரு டோட்டலாகவே எட்டுலேருந்து ஒன்பதுக்கு வந்தால் தான். ஏன்னா ஏழாம் எப்பயுமே ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் தீய கோள் இருந்தால், இப்போ ஆறாம் இடத்துல சனி இருக்கார், எட்டாம் இடத்துல இது வரைக்கும் ராகு இருந்தார். அப்போ திருமண வாழ்க்கைன்றது பாதிக்கப்பட்டிருக்கு, பாதிக்கப்பட்டுருச்சு. இது வரைக்கும் இங்கே நடக்கலைன்னா கூட காலம் தாழ்த்தி வந்துருச்சு. இப்போ எட்டுலேருந்து ஏழுக்கு வந்துட்டார் ராகு. ஆனால் இதே ஏழாம் அதிபதி யாருனாக்கா குரு எட்டில் இருக்கார். அவர் ஒன்பதுக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட்டு எட்டில் அந்த சூரியனுடைய சாரத்தில் வந்தால் கூட போதும். ஆனால் உங்களுக்கு நடத்துகிறது என்னமோ பரணி தான். அப்போ நாலாம் மாதத்துக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மேரேஜ்ன்றது மேக்கு பிறகு, ஐந்தாம் மாதத்துக்கு பிறகு, ஐந்து ஒன்று அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு பிறகு மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் மறுமண திருமணங்கள்ன்றது கவலைப்பட தேவையில்லை. அது வந்து உங்களுக்கு ஒன்பதில் குரு வரப்போ உங்களுடைய ராசி நாதனை பார்ப்பார், உங்களுடைய தைரியஸ்தானத்தை மூணாம் இடத்தை பார்ப்பார். இன்னொன்று உங்களுடைய ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கனவு, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய ஃபுல்ஃபில்லான ஒரு எதிர்பார்ப்பான ஒரு உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு மாய கண்ணாடியான உலகம் இருக்கும் பார்த்தீங்களா, அது திறந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அந்த குரு தருவார். அது ஒன்பதுலேருந்து இருக்கிறப்ப தான் அந்த பார்வைப்படுவார். அதுலேயும் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பகைமை பெற்றாலும் அவருடைய நட்பு பெற்றார், அதாவது சந்திரன், சூரியன், செவ்வாய் அந்த காலில் தான் பயணிப்பார். ஆனால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம்ன்றப்ப அந்த இடத்துக்கு அதிபதி உங்களுடைய புதனுக்கு நட்பு பெற்ற சுக்கிரனாக இருக்கிறனால அந்த சுக்கிரனும் இப்போ மூன்றாம் இடத்துல தான் இருக்கிறனால உங்களுக்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் லிங்க், நல்ல ஒரு நீங்கள் கொடுத்த இடத்துலேருந்து நல்ல ஒரு ரிட்டன்ஷன், நீங்கள் கொடுத்த இடத்துலேருந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டு வரணும்னு எங்களுக்கு பொருந்து இருந்திருக்குங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எங்கள் ஜோசியர் ஓகே சொல்லிட்டாரு, உங்கள் ஜோசியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம். ஆனால் இதில் என்னன்னாங்க, எடுத்ததும் டக்குன்னு மேரேஜ் முடிய செஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வள வள வளன்னு இழுத்துக்கிட்டே இருக்காது. எடுத்தோமா முடித்தோமா கல்யாணம் பண்ணோமா முடித்தோமா, அதாவது கல்யாணம் பேச்சு நடந்ததும் தெரியாது, அது நடந்ததும் தெரியாது, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஃபேமிலியாக செட்டப் பண்ணி போகிறதும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு சடன் சடனாக ஒரு மூணு மாதத்துக்குள்ளவே அந்த ஜோன் நடந்துடும். அதனால் இந்த டைம் வந்து இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டது ரைட்டு. கன்னியாராசி நேயர்கள் அப்பரிவிதமான கொடூரமான கர்ண கொடூரமான கஷ்டம் இந்த க last two and half years அது இருக்கும் அதிகபட்சம். ஏன்னா எட்டு ஏழு ஆறு அப்படின்றப்ப டூ அண்ட் ஆஃப் இயர்ஸு கடினமான காலகட்டத்தை பயணப்பட்டு வந்துட்டீங்க. அதில் வக்கரம் வேறு, வக்கர நிவர்த்தி வேறு அப்படின்னு அவர் போட்டு இழுத்தது வேறு அப்படின்றப்ப த்ரீ இயர்ஸுக்கிட்ட மேலே இப்போ தான் பிரீத்து விட போகிறீங்க. சுவாசம் அழகான சுதந்திர சுவாசம் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வழியாகவே செய்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுறீங்க. அப்படின்றப்ப கன்னியாராசி நேயர்களுக்கு ஜஸ்ட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது மேக்கப்புறம் ஃபுல்லாக கொடுத்தா கூட ஜஸ்ட்டு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகாது கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கான லைஃப் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அனுசரித்து போகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டான லைஃப்பை லீவ் பண்ண போகிறீங்க. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போட்டு அந்த ஒரு கேள்வியையும் பதிவிடுங்க. அதுக்கு நான் முடிந்த மட்டும் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன்.
இல்லை என்னுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னோன்னா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் யாரும் எடுக்க மாட்டாங்க. மெசேஜ் பண்ணாங்கனாக்கா அவங்க திருப்பி ரிப்ளை பண்ணுவாங்க. ரிப்ளை பண்ணும் பட்சத்தில் அவங்க என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ, என்ன ஃபார்மாலிட்டி சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நான் உங்களுக்கு பொது பலனும் இல்லாமல் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு உண்டான சரியான பதிலையும் நான் வாய்ஸ் மெசேஜாக உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.